72 1972லேருந்து இங்கே இந்த பஜாரில் இருக்கேன். நான் சென்னை பிறந்தது வந்து சென்னையில் தான் பிறந்தது வந்ததுலாம். ஆனால் 1972லேருந்து இங்கே இருக்கேன் இந்த பஜாரில். இந்த பஜாரில் வந்து இன்னொரு பேர் இருக்குது, சைனா பஜார்னு. நான் அந்த சைனா பஜார் ஏன் பேர் வந்துச்சுனாக்கா, இந்த சைனாக்காரங்க வந்து லைனாக கடைங்க வச்சு இந்த சைனா பொம்மைங்க போட்டு விற்பாங்க, அந்த டெக்கரேஷன் இதெல்லாம் போட்டு விற்பாங்க. அதனால் சைனா பஜார் வந்துச்சு. அப்போ வந்து அந்த சென்னையிலேயே ரொம்ப முக்கியமான இடம் இந்த ஒரு இடம் தான். மோர்மா இருக்குது, அது முன்னே மோர்மா இருக்குது, அதுக்கப்புறம் சென்ட்ரல். இப்போ இந்த ஏரியா தான் சைனா பஜார் தான். அதுக்கு பிறகு தான் வந்து அதில் இதாக இருந்துச்சு தவிர இந்த சென்னை தான் முக்கியமான இடம். இந்த முக்கியமான இடம்னாக்கா எல்லா ஹோல்சேல் வியாபார ரீதியில் பார்த்தோம்னாக்கா எல்லா ஹோல்சேல் கடைக்கும் இங்கே தான் இருக்குது. இந்த துணி கடை எடுத்துங்க, இந்த மசாலா ஐட்டம் எடுத்துங்க, இந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் ஐட்டம், சைனா ஐட்டம் எல்லாத்துக்கும் இந்த ஏரியா தான். உலகத்துக்கே நல்ல நல்ல பேர் போன இடம்னாக்கா இந்தியா. இந்தியாவிலே நிறைய பேர் போன இடம்னாக்கா தமிழ்நாடு. தமிழ்நாடே நல்ல பேர் போன இடம்னாக்கா சென்னை. என்ன நல்ல இடம், அமைதியான இடம், எந்த சண்டை சச்சரவு எதுவுமே இருக்காது. வரவங்கள வாழ வைக்கிறது இடம் இந்த சென்னை. அது சவுகார்பேட்டை இந்த ஏரியா தான்.